Taste Daily. Taste the Daily.
அண்மை செய்தி. திருவள்ளூரில் போக்குவரத்திற்கு இடையூறாக இருப்பதால் சாலையோர ஆக்கிரமிப்பு கடைகள் அகற்றப்பட்டிருக்கிறது. மேலும் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் பிரபு. வணக்கம் பிரபு, விவரங்கள்.
வணக்கம். tiruvallur நகராட்சி முழுவதும் அதாவது சாலை ஆக்கிரமிப்புகள் உள்ளது. போக்குவரத்துக்கு இடையூறாக உள்ள சாலை ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என நெடுஞ்சாலைத்துறை சார்பில் கடந்த முப்பதாம் தேதி சாலை ஓர கடை உரிமையாளர்களுக்கு அறிவிப்பு கொடுக்கப்பட்டிருந்த நிலையில் கடை உரிமையாளர்கள் சாலை ஆக்கிரமிப்பு கடைகளை அகற்றாததால் tiruvallur நெடுஞ்சாலைத்துறை உதவி பொறியாளர் தஷ்ணவிஸ் பெர்னாண்டஸ் தலைமையிலான நெடுஞ்சாலைத்துறையினர் tiruvallur காவல்துறையினர் மற்றும் வருவாய்த்துறையினர் உதவியோடு சாலை ஆக்கிரமிப்பில் உள்ள கடைகள் கடைகளை அகற்றும் பணியில் பொக்லைன் இயந்திரத்தின் உதவியுடன் தற்பொழுது ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் கடைக்காரர்களுக்கும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் மற்றும் காவல்துறையினருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டதால் இங்கு பரபரப்பான சூழ்நிலை நிலவி வருகிறது. குறிப்பாக சாலை ஓரங்களில் உள்ள ஆக்கிரமிப்பு அகற்றும் போது அதிகாரிகளை ஆக்கிரமிப்பாளர்கள் தகாத வார்த்தையால், ஆபாச வார்த்தையால் சம்ப அதாவது ஆக ஆபாச வார்த்தையால் வசைப்பாடிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்திய உள்ள உள்ள நிலையில் சில ஆக்கிரமிப்பு அகற்றும் போது அதிகாரிகளுக்கு மிரட்ட மிரட்டல் விடுக்கும் சம்பவமும் இங்கு அரங்கேறியுள்ளது. இதனால் காலை முதலே tiruvallur நகர் பகுதியில் பெரும் பரபரப்பான சூழ்நிலை நிலவி வரும் நிலையில் சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையிலும் தற்பொழுது போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டு வருகிறது. மேலும் ஆக்கிரமிப்பு அகற்றுவது குறித்து நெடுஞ்சாலைத்துறையினர் கூறும்போது சாலையில் ஓரத்தில் சாலை ஓரத்தில் சாலைகளை கடை சாலைகளை ஆக்கிரமித்து கடை கடைகள் அமைக்கப்பட்டுள்ளதால் சாலை ஓரங்களில் வாகனங்கள் செல்லும் போது போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதுடன் அடிக்கடி விபத்துகளும் ஏற்பட்டு உயிரிழப்புகளும் ஏற்படுவதால் சாலை ஓர கடைகளை இனிமேல் வைக்கக்கூடாது எனவும் இனிமேல் வைத்தால் சட்டப்படியான நடவடிக்கை பாயும் எனவும் நெடுஞ்சாலைத்துறையினர் தற்பொழுது எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி பிரபு.
Taste Daily. Taste the Daily.
நிகழ்தகவு குற்றங்களின் மறுபரிமாணம் நாள்தோறும் இரவு பத்து மணிக்கு இணைந்திருங்கள் நமது நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியோடு.